ஒரு ப்ரொடக்ஷன் அப்படின்றது வந்து நான் ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி அடுத்த கட்டம் அந்த படத்தை எடுத்துட்டு போகிறது. அண்ட் இதுல வந்து Sushmita she's join along for this movie அப்படின்னும் பொழுது அஃப்கோர்ஸ் it's not எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம் தான், அப்பாவோட production, so it be easy, but it might be easy to enter, but அதை ஒரு சஸ்டெயினபிலிட்டியாக கொண்டு போகிறது வந்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் it's a very very tough thing, and I think she's put in a lot of hard work. So வாழ்த்துக்கள் சுஷ்மிதா அவர்களுக்கு. So with warm welcome, I think அவங்களையும் வந்து இந்த சினிமா உலகத்துல வந்து உங்களை அன்போடு நாங்கள் எல்லாருமே வரவேற்கிறோம். And please come and share few words. உங்களுடைய ஒர்க் ஸ்டைல் எல்லாமே நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டேன். So we are waiting for it. Thank you.
inga naan thaan kingu படக்குழுவினருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் ஃபோட்டோகிராஃபர்ஸ், வீடியோகிராஃபர்ஸ் எல்லாருக்கும் என்னோட வணக்கம். என்னை ப்ரொடியூசராக இன்ட்ரடியூஸ் பண்ண என்னோட அப்பாவுக்கு ரொம்ப நன்றி. தேங்க்யூப்பா for constantly pushing me to give my best. படம் பார்த்துட்டேங்க, ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. santhanam சார் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காரு. அவர் கூட ஒரு பட்டாளமே இருக்கு. Thambiramaiah sir, Priyalaya first time introduce ஆயிருக்காங்க. ரொம்ப அழகான டான்சர், ரொம்ப அட்ராக்டிவான ஃபேஸ், நல்ல பெர்ஃபார்மர் அவங்க. மறைந்த மனோபாலா சார் இருக்காரு. ஸோ காமெடிக்கு பஞ்சமே இல்லை. கம்ப்ளீட் ஃபேமிலி என்டர்டைனர் மூவி இது. மே 10ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. ப்ரெஸ் அண்ட் மீடியாவோட சப்போர்ட் அண்ட் லவ் ரொம்ப முக்கியம் எங்களுக்கு. Thank you.
That was very short and sweet, but I think definitely அது எல்லாருமே ரீச் பண்ணிட்டோம். Thank you so much Sushmita. And அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரே ஒரு விஷயம் தாங்க, எப்பவுமே ஒரு கோபுரம் கட்டுறது வந்து ரொம்ப கஷ்டம். ஆனா கட்டி அதை இத்தனை வருஷமா யாருமே அசைக்க முடியாத அளவுக்கு ரொம்ப தரமான படத்தை வந்து கொடுத்துட்டு இருக்காரு நம்மளோட Anbuchezhian sir. So sir, please come and share few words about this movie and the cast and crew.
எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கும் பத்திரிகையாளர்கள், டிவி, இணையதளம் நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். santhanam சார் வச்சு ஒரு படம் எடுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு அந்த அவருக்கு தோதான ஒரு கதையை வந்து நம்ம அரவிந்தன் சார் வந்து சொன்னார். சரி, ஒரு கேப் இருந்துச்சு கூட, சரி படம் பண்ணலாம் உண்டு இருக்கும்போது கொஞ்சம் வியாபாரங்கள்லாம் கம்மியாக இருக்கிற நேரம் திடீர்னு சரி ஃபினான்ஸ் மட்டும் கொஞ்சம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், தேட்டர்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம், டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சரி மறுபடியும் படம் பண்ணலாம். ஏன்னா ஒரு இந்த 2015 அந்த 16 17 நிறையா கொடுத்த இடத்துல பூரா ஆட்டையை போட்டு போயிட்டாங்க. சரி சரி நம்மளே இனிமேல் படம் எடுப்போம் அப்படின்ட்டு தான் சரி நல்ல கதையாக இருந்தால் நம்மளே சரி. ஆனால் படம் எடுக்கிறது முக்கியம் இல்லை, ஒரு நல்ல கதையாக நம்ம யாரையும் சீட் பண்ணக்கூடாது, கதை கேட்டு படம் பண்ணணும் அப்படிங்கிறதுல அதையும் மீறி ஒரு சில படங்கள் முன்ன பின்ன இருக்குங்கிறது வேறு, பட் நல்ல படம் எடுக்கணும் அதுங்கிறது தான் ஒரு நல்ல கதையை அரவிந்தன் சார் சொன்னார். அந்த நேரத்தில் அந்த கதைக்கு வந்து எங்களுக்கு ஒரு நாயகனாக தெரிஞ்சது santhanam சார் தான். அவர் ஒரு தயாரிப்பாளரோட ஹீரோ. ஏன்னா எந்த வகையிலையும் எல்லா நேரத்துலையும் அந்த கதையை வந்து கூடயே இருந்து முழுக்க ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சரி, அது வெளியிலையும் சரி, முழுக்க முழு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு எந்த நேரம் எப்போ கூப்பிட்டாலும் சரி அதுக்கு தகுந்தவாறு மாற்றி தேதியெல்லாம் கொடுத்து தயாரிப்பாளர் எந்த வகையிலையும் பாதிப்படைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி முழு ஒத்துழைப்பு கொடுத்தவர். Thank you Santhanam sir. அதே மாதிரி இது வந்து டைரக்டர் அவரும் நாங்கள் எப்படி நினச்சோமோ அதே மாதிரி இந்த படத்தை வந்து முடிச்சு கொடுத்துருக்கிறாரு. அந்த வகையில் நான் உங்களுக்கும் thanks சொல்லிக்கிறேன் ஆனந்த். எல்லாரும் சொன்னதையே தான் சொல்லிக்கிட்டு இருப்போம். இப்போ அவங்க காலிலேருந்து அதே தான் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் நான் சொல்ல வேண்டியதை சொல்லிடுறேன். ஆனால் thanks சொல்லி ஆகணும். ஏன்னா ஒவ்வொரு படத்துக்கும் பாவம் எல்லாரும் இதே சொல்கிறதே நீங்கள் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க பத்திரிகையாளர்கள். அப்புறம் வந்து அண்ணா வந்து உங்களுக்கு coolsuresh இதில் நடிச்சிருக்காரு, அவருக்கு வாழ்த்துக்கள். நம்ம ஆர்ட் டைரக்டர் சக்தி ரொம்ப பிரமாதமாக பண்ணி கொடுத்துருக்கிறாரு. எங்களுடைய பார்ட்னராக இந்த படத்தில் வந்து சரிகமா ஆனந்த் வந்து முதல் முறையாக வந்து வியாபாரம் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு எனக்கு நன்றி. இதில் ஹீரோயின் புதுசாக அறிமுகமாயிருக்கிறாங்க, நல்ல டான்சர். ஸோ அவங்களுக்கு எதிர்காலம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்குது சார், அவங்களும் நல்லா நல்லா பண்ணியிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள்ங்கம்மா. இதில் படத்தில் மெயினாக யாருன்னா ஹீரோவுக்கு அடுத்து இங்கே ஹீரோவாக இருக்கிறது வந்து இமான் சார் தான். சரி, படத்தில் வந்து முழுசாக வந்து அவர் ஈடுபாடோட நாங்கள் என்ன எதிர்பார்த்தோமோ அதை அவர் மனசில் வச்சு, குறிப்பாக எங்கள் படத்திற்கு அவருடைய படம் மிகப்பெரிய ஹிட்டாக இருக்கும். இதுலேயும் அதே மாதிரி ஹிட்டாக அமைஞ்சிருக்குது. அதனால் இமான் சார் உங்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்தடுத்து நம்ம சேர்ந்து படம் பண்ணுவோம். thambiramaiah வந்து படத்தில் வந்து santhanam அவர்கள் எவ்வளோ தூரத்துக்கு இருக்கிறாரோ அதுக்கு ஈக்குவலாக படத்தில் வந்து கலக்கியிருப்பார். அவருடைய உழைப்பு இதில் எங்கள் படத்துக்காண்டி தனியாக ஸ்பெஷலாக உழைச்சாரா இல்லை எங்கள் எனக்காண்டி உழைச்சாரான்னு தெரியல. முழுக்க முழுக்க வந்து அவருடைய உழைப்பை அவருடைய படம் முடிஞ்ச பிறகும் ப்ரொமோஷனுக்கும் என்ன தேவையோ முழுசாக ஒத்துழைப்பு கொடுத்து அண்ணா உங்களுக்கு நன்றிண்ணா. ஆமாம். ஓம் கேமரா தான் படத்தில் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து, ஏன்னா நாங்கள் செலவு பண்ணாதது கூட செலவு பண்ண மாதிரி காமிச்சிருக்கிறாரு. மிக பிரமாண்டமாக காமிச்சிருக்கீங்க ஓம். அடுத்தடுத்த படங்களில் நம்ம தொடர்ந்து பயணிப்போம். அதே மாதிரி முத்தமிழோட சாங் 2 சாங் ரொம்ப நல்லா இருக்குது. வாழ்த்துக்கள் முத்தமிழ். எங்கள் எடிட்டர் தியாக அவரும் படம் பார்த்து முடித்த பிறகு பார்த்தேன், ரொம்ப திருப்தியாக வந்திருக்குது. இந்த சம்மருக்குரிய படமாக இருக்கும். இதை ஒரு மிகப்பெரிய படத்தை ஹிட்டு கொடுத்துட்டு அதுக்கு அடுத்த படம் எனக்காண்டி அதில் வந்து ஒரு அதை ஒர்க் அவுட் பண்ணி கொடுக்குறது, கடைசியாக ஃபைனலாக படம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்குறதுல வந்து எனக்கு தேவைப்பட்டது ஒருத்தர். அது செல்லாதான் வந்து ஒரு கட்டா குஸ்தின்னு ஒரு பழைய ஹிட்டை கொடுத்துட்டு வந்து எனக்காண்டி வந்து ஒரு 2 மாதம் இதுலேயே உட்காந்துருந்தார். எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்ணோம், ஒரு படம் ஹிட் ஆகணும் அப்படின்ட்டு. அதை வகையில் செல்லா உங்களுக்கு நன்றி. ஏன்னா வரிசையாக படங்கள் எடுக்கணும், நல்ல கதை கேட்கணும்னு அவர்கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருந்தோம். அடுத்த படம் பண்ணுவோம் அப்படின்னு. ஏன்னா அடுத்தடுத்த படங்கள் பண்ணுறது வந்து நாங்கள் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். அடுத்து தனுஷ் படம் ஒன்று விரைவில் அறிவிப்பு வரும். அதுக்கடுத்து வந்து அயோத்தி டைரக்டர், அவர் நல்ல காஸ்டிங்கோட ஒரு படம் பண்ணுறாரு. நல்ல எமோஷனலான படம். வரிசையாக படம் பண்ணுறது உங்களுடைய சப்போர்ட் எல்லாம் வேணும். அதே மாதிரி thanks சொல்லணும். நிறையா வந்து என்னென்னா, இந்த படத்தை வந்து அவருடைய கம்பெனி படத்தை தவிர வேறு படத்தில் வந்து அவருடைய எக்ஸ் தளத்தில் வெளியிட்டதே கிடையாது. உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் எங்களுடைய படத்தை நான் தான் கிங்கு என்று முதன் முதலாக அவருடைய எக்ஸ் தளத்தில் வெளியிட்டார். அதே மாதிரி இன்னைக்கு வியாபாரம் வந்து திடீர்னு ஒரு லாஸ்ட் இயர் ஒரு மாதிரி இருந்துச்சு, இந்த வருஷம் ஒரு மாதிரி இருக்குது. இந்த ஃப்ளைட்டில் போகும்போது இந்த ஏர் பாக்கெட் வந்தால் தூக்கி தூக்கி அடித்து போயிட்டு இருக்க மாதிரி மேலே இங்கேயுமே அடிச்சுக்கிட்டு இருக்கு வியாபாரம். இப்போ சுத்தமாகவே வியாபாரம் இல்லை. இந்த நேரத்தில் கூட உலகநாயகன் அவர்கள் இந்த படத்தோட டிஜிட்டல் சேட்டலைட் ரைட்ஸை அவர் கம்பெனியில் வாங்கிட்டார். நான் வியாபாரம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவருடைய டீம் அந்த வந்து டிஸ்னி வந்து அவருடைய நண்பர் வந்து மகேந்திரன் சார், மோனிஷா, எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இதில் வந்து ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய டாக்டரை ப்ரொடியூசரை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அவங்க சுஸ்மிதா, அவங்க வந்து இதில் வந்து எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த டீம் அனில் எங்கள் சொல்லவே வேணாம், அவர் எங்கள் ப்ரொடக்ஷன் ஹெட்டு, அவரோட டீம் வந்து தீபக், பிரவீன், ராமு எல்லாருமே வந்து நைட் 12 மணிக்கெலாம் டிசைன் ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஃபாண்ட்லேருந்து எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு கலர், பேக்ரவுண்ட், டிசைன்ஸ் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் எனக்கும் ஹாப்பியாக இருந்துச்சு. சரி, இவ்வளோ ஒர்க் பண்ணுறாங்க, இந்த படம் எப்படியாச்சும் கிட்ட வரணும். அவங்க மியூசிக் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்றுலையும் இமான் சாரெல்லாம் போய் அடிக்கடி பார்த்து இவ்வளோ இந்த மாதிரி வரணும், இன்றைக்குள்ள யங்ஸ்டர்ஸ் என்ன விரும்புவாங்க எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் வாழ்த்துக்கள் சிஸ்டர். அதே மாதிரி வந்து செந்தில் எங்களுக்கு ப்ரொடக்ஷனில் வந்து ஆரம்பத்தில் இந்த டீம் எல்லாம் அமைச்சு கொடுத்தது வந்து நம்ம செந்தில் தான், ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் பச்சையப்பன். அதே மாதிரி கோபியை வந்து முழுசாக கூட இருந்து ஒர்க் பண்ணார் ஜெயவேல். எல்லாருக்கும் நன்றி. santhanam சார் மட்டும் கிடையாது, santhanam சார் டீமில் வந்து ஒரு நிறையா பேர் அவங்க எல்லாமே இந்த படத்தில் வந்து ஹெவியாக ஆரம்பத்துலேருந்து எங்களுக்காண்டி ஒர்க் பண்ணாங்க. அதே மாதிரி ஒரு ப்ரொடியூசர் இன்னொரு ப்ரொடியூசருக்கு ஒர்க் பண்ண மாட்டாங்க. அவருடைய santhanam அவர் நண்பர், ஆனால் ப்ரொடியூசர் எனக்கும் நண்பர் தான் ரமேஷ். இந்த படத்து முதல் நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஸ்டேஜில் இல்லை இருந்தாலும் வந்து எங்களுக்காண்டி இவ்வளோ ஹெவியாக ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. அவருக்கு நன்றி. அப்புறம் முழுக்க இது டோட்டல் கதாநாயகன் வந்து நிகில். அதனால் வந்து இந்த படத்தை பத்திரிகையாளர் மூலமாக எல்லா இடத்துலையும் கொண்டு போக வேண்டியது நிகிலோட பொறுப்பு. அதனால் எல்லாரும் இங்கே வந்து இருந்ததுக்கு வந்ததற்கு எங்களை அழைப்பிட்டு வந்ததுக்கு நன்றி. Thank you.